வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சரிஞ்சிட்டு இருக்க விலை மேற்கொண்டு தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் கடைசியாக ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த எட்டு நாட்களில் ஒன்பதாயிரம் ரூபாய் அனைத்து விதமான ஏற்றங்கள் போக வீழ்ச்சியில் காணப்படுது. இதன் காரணமாக வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ஒன்றாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி பத்தாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக ஒரே நாளில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய், சவரனுக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ஐநூற்றி முப்பத்தி ஆறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி எழுபது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில தான் காணப்படுது. இது தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு நூற்றி பத்து ரூபாய், சவரனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் மேற்கொண்டு கடைசியாக சரிஞ்சதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த சரிவின் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூத்தி இருபதாம், சவரன் விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபதாக காணப்படுற விலை பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து இரநூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரிய வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. மேற்கொண்டு இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி மூன்றாயிரத்துலேருந்து எண்பத்தி ஏழாயிரம் இல்லை எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையோட அதிரடி ஏற்றம் நமக்கு ஒரு முக்கியமான காரணமாக இங்கு பார்க்கப்படுது.